ஹாய் வாங்க. பயங்கர வெயிலாக இருக்குது. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காலையில் டிஃபன் ஏதாவது செய்யலாம். எல்லாம் லீவ் விட்டாச்சு, பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. வெயில் வேறு அதிகம். அதனால் வாங்க, என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி சேனலுக்குள்ளே போய் என்ன சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த டம்ளரில் புழுங்கலரிசி 2 டம்ளர், பச்சரிசி 2 டம்ளரு, வெந்தயம் ஒரு கால் டம்ளர் கம்மியாக, உளுத்தம்பருப்பு இந்த டம்ளர் நிறையா வலி வலிய போட்டு ஊற வச்சு ஒரு 1 ஹவருக்கு மேலே ஊறிடுச்சு. கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இது பாட்டி நம்ம நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் உப்பு, லைட்டாக உப்பு, ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு உப்பு போட்டு அரைச்சி நல்லா கலக்கி, நெய்ஸாக அரைச்சி நல்லா கலக்கி மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். காலையில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆப்பத்துக்கு மாவு ஆட்டியாச்சு. லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஆட்டினா அவ்வளோதான், சின்ன ஸ்பூனில். இப்போ நல்லா மூடி வச்சுருவோம். இது பொங்கி வழிஞ்சு வந்தாலும் வரலாம். அதனால் அடியில் ஒரு பெரிய பிளேட் வச்சு அதில் வைங்க. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் மாவு பொங்கிடும். மாவு இப்போ நல்லா புளிச்சாதான் நல்லாயிருக்கும் ஆப்பம். அடியில் எதுக்கும் ஒரு பிளேட் வச்சுருங்க, சின்ன பாத்திரமாக இருக்குது. இது மாதிரி பிளேட் அடியில் வச்சிட்டிங்கன்னா மாவு பொங்கினா கூட இந்த பிளேட்டில் இருக்கும், நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் வச்சு வைங்க. வெயில் பெரிய தேங்காய் ஒன்று உடச்சி கீனியாச்சு. இதில் 2 ஏலக்காய் போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி அரைச்சி பால் எடுத்துக்கலாம். நைட்டு ஆட்டி வச்சோம். மாவு நல்லா புளிச்சிட்டு நல்லா மேலோடு இருக்குது. நான் பழைய சாதம்லாம் கலக்கலை, இதில் வெறும் புழுங்கலரிசி பச்சரிசி மட்டும் கலந்தேன். உளுத்தம்பருப்பு வெந்தயம் நல்லா மாவு புளிச்சு நல்லா இருக்குது. தனியாக தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் பால் கலக்கலை நான் ஆப்பத்தில், மாவில் தேங்காய் பால் கலக்கலை. வாங்க சூப்பராக ஆப்பளம் ரெடி பண்ணலாம். தேங்காய் ஆட்டியாச்சு. தேங்காய் பால் பாருங்க, பெரிய தேங்காய் ஒரு தேங்காய் ஒரு 3-4 தடவை ஆட்டிக்கோங்க. நல்லா பால் கொல கொலன்னு இருக்குது. இந்த மாதிரி கையில் புழிஞ்சி இந்த மாதிரி மூடிலையோ ஒரு தட்டுலையோ எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு 3 தடவை நம்ம புழிஞ்சி பால் எடுத்து ஆட்டினாவே நல்லா பால் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதுலேயே நான் 4 ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். 5 பேர் சாப்பிட்ற மாதிரி. பால்லையும் நீங்கள் தேங்காய் பால் கலந்து சாப்பிட்லாம். நான் வெறும் தேங்காய் பாலே எடுக்கிறேன், தேங்காய் இருக்குது வீட்டில் நிறையா. அதனால் பாருங்க, அப்படியே திக்காக இருக்கு, கொல கொல கொலன்னு. பாருங்க, மரத்துலேருந்து தேங்காய் தள்ளணும். ஃப்ரெஷ்ஷாக தள்ளனால நம்ம, ஏன்னா வெளியில் வாங்கினா அது எத்தனை நாள் வருதோ என்னவோ, தண்ணியெல்லாம் சுண்டிரும், தேங்காய் ஒரு மாதிரி ஆகிடும். பாருங்க, பெரிய தேங்காய், ஒரு தேங்காய் இல்லை, அப்படியே கொல கொல கொலன்னு இவ்வளோ பால். வெறும் தேங்காய் பால் தான், பாலே கலக்கல. பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்லை சர்க்கரையோ என்ன வேணாலும் கலந்துக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரே சிட்டிகை, ஏன்னா அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டு. எந்த இது செஞ்சீங்கனாலும் ஒரே ஒரு சிட்டிகை சால்ட்டு, ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை. ரொம்ப நல்லா இருக்கும், அந்த டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். பாருங்க, இந்த ஆப்ப சட்டி வாங்கி 10 வருஷத்துக்கு பக்கமாக இருக்குது. 10 சரவணாவில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா தேங்காய் பாலே தெவட்டும், எண்ணெய் குழந்தைங்க வெயில் பயங்கரமாக, அதனால் முடியல. தேங்காய் பால் ரெடி. பச்சரிசி, வெந்தயம், உளுத்தம்பருப்பு அவ்வளோதான் போட்டுக்கிட்டேன். பால் ஊற்றி, அதனால் ஒரே ஒரு கரண்டி மட்டும் தேங்காய் பால் மாவில் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். பாருங்க, இதை இப்போ மூடி வச்சிடணும். ஸ்டவ் ரொம்ப அனல் அதிகமாக வேணாம், ஸ்லோவாக வேணாம், வச்சிடலாம். உங்களுக்கு எண்ணெய் வேணால் மேலே ஊற்றிக்கோங்க, நான் எண்ணெய் ஊற்றலை. நீங்கள் பலகார சோடா மாவு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் இட்லி தோசைக்கே போடுறது கிடையாது, அது ஏன்னா உடம்புக்கு கெடுதல்னு. அவ்வளோதான். அடுப்பு ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ரொம்ப அனல் வேண்டாம். இன்னொன்று ரெண்டு எடுத்தால் தான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே இந்த ஆப்பத்தை கையில் கூட எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா செமையாக இருக்குது பாருங்க. ஏன்னா நான் ரொம்ப சாப்பிட்டா எடுக்கிறேன், குழந்தைங்க சாப்பிட்றதுனால, இந்த தேங்காய் பாலுக்கு குழந்தைங்க சாப்பிட்றதுனால. பாருங்க அப்படியே எவ்வளோ சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க பிரதீக்ஷா, பிரணீத் வாங்க. அப்படியே குடிங்க, சக்கரை போடுறேன். தம்பி வா.
என்னது?
தேங்காய் பால் ஆப்பம், சர்க்கரை, ஏலக்காய்.
அப்பம். ஆஹா, ஏலக்காய் அப்பமா?
இருங்க,
எனக்கு போடுங்க.
எல்லாத்துக்கும் போடுறப்பா. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான், டேடி போட அப்புறம் தான்.
இவ்வளோ சக்கரையா?
நிறைய போட்டுக்கிறேன்.
அப்பதான்
சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க.
என்ன?
எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம். வீடியோ காமிக்கலான்னு தான் எல்லாம் ஆளுக்கு ஒன்றா பிடுங்கிட்டு போயிட்டாங்க. வாங்க சூப்பராக தேங்காய் பால் எடுத்து ஆப்பம் சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க. பார்க்கக்குள்ளே ஒரு லைக் பண்ணி விடுங்க. நல்லா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நிறைய தேங்காய் பால் வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது. இதில் இப்போ சர்க்கரை தேவைக்கேற்ற சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன், ஏன்னா 2 ஆப்பம். வாங்க சூப்பராக ஆப்பம் சாப்பிட்லாம். தேங்காய் பால் ஆப்பம் செம்ம சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க.